இங்கே ஒரு அழகான முருகப்பெருமான் பற்றிய புகழுக்குரிய கதையை பகிர்கிறேன். கதை: முருகப்பெருமான் தோன்றிய நிகழ்ச்சி. பழைய காலத்தில் அசுரர்கள், தீய சக்திகள் உலகத்தில் பெரும் கொடுமை செய்து கொண்டிருந்தனர். அவற்றில் முக்கியமானவர் சூரபத்மன். இவர் தன்னை வெல்ல யாரும் இல்லை என்று அகந்தையில் வாழ்ந்தான். தேவர்கள் யாரும் அவனை வெல்ல முடியவில்லை. இறுதியாக தேவர்கள் பிரம்மா, விஷ்ணு மற்றும் இசைய இயற்கையின் சக்தி பார்வதி மற்றும் சிவபெருமான் ஆகியோரிடம் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. இப்பொழுதுதான் வரலாற்றில் மிக முக்கியமான நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. பார்வதி தேவியின் தபசினால் சிவபெருமானின் மூன்றாவது கண்ணிலிருந்து ஒரு தீக்கனல் வெளிப்பட்டது. அந்த கனல் மிக வெப்பமானதால் அது உலகில் எங்கும் இடம்பெறவில்லை. பின்னர் அந்த தீக்கனலை சரவண பொய்கை என்ற இடத்தில் நதி அம்மன்கள், கந்தர்வைகள் தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு வளர்த்தனர். அந்த தீக்கனலிலிருந்து பிறந்ததே முருகப்பெருமான். அவர் ஆறுமுகனாக ஆறு தலைகளுடன் தோன்றினார். ஆகவே அவர் பெயர்கள் ஆறுமுகன், சண்முகன், முருகன், சுப்பிரமணியர், வேல்முருகன், குமரன், கார்த்திகேயன் என்பன. பின்னர் முருகப்பெருமான் தன் தாய் பார்வதி தேவியால் அளிக்கப்பட்ட வேல் ஐந்தாயுதம் கொண்டு சூரபத்மனை போரில் வீழ்த்தினார். சூரபத்மன் மறைந்தாலும் இறுதியில் பக்தியுடன் இறங்கியதால் முருகன் அவனை இரண்டு பாகங்களாக மாற்றி மயில் தன் வாகனமாக, சீவலியான் கொடியின் அடிப்பகுதியாக அவனை தனதாக்கிக் கொள்கிறார். இந்த கதையின் போதனை: தெய்வீக சக்தி எப்போது பிறக்கிறது என்பது தேவையின் போது மட்டுமே. தவம், பக்தி, நீதியான போர் அனைத்தும் முக்கியம். பிறர் மேல் அகந்தை கொண்டால் வீழ்ச்சி நிச்சயம். அன்பும் இரக்கமும் கடைசியில் வெல்லும்.